திருமண உறவுல இருக்கிறவங்க ஒருத்தர் மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றது? ஃபர்ஸ்ட் கிரிட்டிசைஸ்னா என்ன, பிளேம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கிரிட்டிசைஸ்ங்கிறது உங்களோட பிஹேவியர் இல்லை நீங்க செய்யற செயலை பொறுத்து இருக்கும். பிளேம்ங்கிறது அந்த நபர் எது பண்ணாலும் அவங்கள வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஆனா இது ரெண்டையுமே பொறுமையா ஹேண்டில் பண்ணும் போது கண்டிப்பா அதுக்கான தீர்வுகள் வந்து கிடைக்கும். பண்ணக்கூடாதது don't react immediately, உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாதது. மூணு, லிசன் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட். முக்கியமா செய்ய வேண்டியது எக்ஸ்பிரஸ் your ஃபீலிங்ஸஸ். ஸோ நீங்க குறை சொல்றதுனாலயோ என்னை விமர்சனம் பண்றதுனாலயோ எனக்கு இந்த மாதிரி தோணுது, நான் இப்படி ஃபீல் பண்றேன் அப்படிங்கிறத கண்டிப்பா கன்வே பண்ணணும். ஸோ அந்த கன்வே பண்றதுனால ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை மாத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. கடைசியா ஃபைண்ட் சொல்யூஷன் டுகெதர். ரெண்டு பேரும் ஏன் எதனால நடக்குது, எதனால நடக்குது அப்படிங்கிற அந்த சம்பவத்தை பத்தி பேசி அதுக்கான தீர்வுகளை கண்டுபிடிக்கணும். அப்போதான் அது திரும்ப ரிப்பீட் ஆகாம இருக்கும்.